அருள் தரும் ஆனந்தத்தில் அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள் சதாசிவமாகி சித்தத்தினுள் சிவலிங்கமாகி அணுவிற்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமு நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தினரும் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து இணையாண்ட வித்தகா விநாயகா வேலைகள் சிலன. கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மா பாவ சாபங்கள் அதிலிருந்து நிவர்த்திக்கக்கூடிய வழிமுறைகள், அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகள், சில டிப்ஸ் எல்லாம் நான் இங்கே கொடுக்கலான்னு இருக்கேன். ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வணங்க வேண்டும். நீர் ஓடக்கூடிய இடத்தில் உள்ள பிள்ளையார், ஸ்திரமாக நிற்கக்கூடிய தண்ணீர், அந்த கரையில் இருக்கக்கூடிய பிள்ளையார், அந்த பிள்ளையார் தான் உங்களுக்கு இந்த இந்த பூர்வத்தில் கர்மாவை போக்குவார். அதே நேரம் உங்கள் குழந்தைகளுடைய மகிழ்ச்சி அது மூலியமாகவும் குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து போவதினாலும் இந்த பிறவியிலே சந்தோஷம் அடையலாம். இந்த பிறவியிலே நீங்கள் பொறுத்தளவிலே ஒரு குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நன்மை, குடும்பத்து உறுப்பினர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்தால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். போன பிறவியிலே செய்த புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு நான்காவது வீடாகிய அந்த வீட்டில் தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அப்போ தாய்க்கு நீங்கள் பணிவிடை செய்யணும். தாயினுடைய அன்பு அதிகமாக கிடைக்கும். கும்பலக்கணக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள் நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்களை சுலபமாக பெறுவார்கள். காரணம், ரிஷபராசி போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியம். காலபுருஷத்துக்கு ரெண்டாம் இடம் சீக்கிரமே சம்பாதிக்க வந்துடுவீங்க. அதனால் இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு போன பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள்லாம் விருச்சிகத்தில் வந்து தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும், விருச்சிக ராசியில். அப்போ அது பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது தொழில். அப்போ ஜாதகத்தில் கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் யாராவது ஒரு தவறு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒழுக்கத்துக்கு புறம்பான செயல்களை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே கேவலப்பட்டு சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆயிடுவீங்க. அதனால் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் வந்தால் அந்த தவறை வந்து நீங்கள் ஒருபோதும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரி, இப்போ இந்த கும்பலக்கணம் கும்பராசிக்காரங்க இவங்க எப்படி சாமி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தால், பெரும்பாலும் இவங்க வந்து சராசரிக்கும் கூடுதலான உயரம் உள்ளவர்களாக இருப்பாங்க. உயரத்திற்கேற்ற பருமன் இருக்கும், அகலமான நெற்றி, அழகான புருவங்கள் உள்ளவர்கள். கழுத்து சற்று சிறுத்து தான் இருக்கும். கழுத்தும் தோள்பட்டையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நாசி துவாரங்கள் விரிந்திருக்கும். கவர்ச்சிகரமான உடல் அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பார்கள். இரக்க குணம் உள்ளவராக இருப்பார்கள். தனக்கென தனி கொள்கைகள் உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல உழைப்பாளி, நல்ல ஞாபக சக்தி உடையவர். எதையும் திறம்படச் செய்யும் ஆற்றல் மிக்கவராக இருப்பார். எளிதில் தங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்ள மாட்டார். அதே சமயம் பரந்த மனப்பான்மை உள்ளவராகவும் ஆன்மீகத்தில் ஈடுபுள்ளவராகவும் கேளிக்கைகளில் விருப்பம் உள்ளவராகவும் தன்னை போலவே தன் வாழ்க்கை துணையும் படிச்சிருக்கணும், அறிவாக இருக்கணும், ஆற்றலாக இருக்கணும், அப்படி சிறந்தவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பார். இதுதான் இந்த தலைவலியே தான். சரி, இதெல்லாம் கரெக்டு. இப்போ கும்பலக்கணத்திற்கு போன பிறவிகளை செய்திருக்கக்கூடிய பாவங்கள் என்ன, புண்ணியம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். போன பிறவியில் செஞ்ச புண்ணியம் என்றால் நல்ல மனைவி அமைய பெறுவார்கள். மனைவியிடத்தில் சின்ன சின்ன குறை இருக்கும். அந்த குறைகள் எல்லாம் குழந்தை பிறந்த பிறகு மாறிவிடும். அதே போல கும்பலக்கணத்திற்கு ஆறாம் இடம் தொழில். தொழில் பொறுத்தளவில் பத்தாம் இடம் பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. உத்தியோகத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் அடிக்கடி வேலையில் மாறக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். மனசை மாற்றக்கூடிய மாதிரி உத்தியோகத்தை மாற்றுவாங்க. அதே போல் இவர்களுக்கு இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் நன்மைகள் உண்டாகும். தீமைகள்னு எடுத்துட்டிங்கன்னா கும்பலக்கணத்துக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்கள் ஐடியா கொடுக்கறத கேட்கக்கூடாது. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தவறை செய்தீங்கன்னா மற்றவர்களால் நீங்கள் தொழிலை ஏமாத்துறீங்கன்னா அதன் மூலம் பெரிய அசிங்க அவமானத்தையும் சந்திக்க வேண்டியது வரும். அதில் ஏதாவது உள்ள போய் சிக்கி தண்டனை அனுபவிக்க வேண்டியது வரும். தொழிலாளர்களை ஏமாற்றக்கூடாது, முதல் போட்டவனை ஏமாற்றக்கூடாது, அடுத்தவனுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வந்துடும். தொழில் சார்ந்த விஷயங்களில் தவறு செய்வதற்கான வாய்ப்புகளை கும்பலக்கணக்காரர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக வாய்ப்பளிக்கும்.
அந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணுவதற்கு தூண்டும், அதுதான் அமையும். ஆனால் நீங்கள் அதில் ஒரு மீன் பிடிக்கிறவன் கரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கயிறில் ஒரு நரம்பு நூலை போட்டு பின்னால் ஒரு ஊக்கு மாதிரி வச்சு அதில் ஒரு மண்புழுவை மாட்டி விட்டு தண்ணிக்குள்ளார அனுப்புவான். அனுப்பினோடனே மேலாவில் அந்த தக்கை மிதக்கும் மிதக்கும். இந்த மீன் என்ன செய்யும், நமக்கு ஒரு உணவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், அந்த புழுவை போய் சாப்பிட போகும். சாப்பிட வாயை கொண்டு வச்சு லேசாக வச்ச உடனே இந்த தக்கை உள்ளே இழுக்கும்ல, பட்டக்குன்னு சுண்டி இழுப்பான். இழுத்த உடனே அந்த மீனுடைய வாயில் அந்த முள் ஊசி ஊக்கு குத்திக்கிட்டு வெளியே கொண்டாந்து போடும். இது ரொம்ப கவனமாக இருந்து மீன் பிடிச்சிருவான். இந்த மீனுக்காரன் இங்கே இடத்துல தண்ணிக்குள்ளே எப்படா புழு வந்துச்சு, ரகம் பிரிக்க தெரியலையேன்னு தெரியணும். அதே மாதிரி நமக்கு இந்த தகுதி இல்லையே, நமக்கு இப்படியெல்லாம் இருக்கே, ஒரு ஒரு தவறு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு மாதிரி வருது, ஒழுக்கமாக இருந்தால் பணம் வராது வராது, கஷ்டப்பட்டு தானே வரும், இவ்வளோ தூரம் லாபம் வருங்கிறானே, இது எப்படி வரும் அப்படின்னு வந்து அமையுது. ஒருத்தன் வந்து சிக்கிறேன் அப்படின்னா செஞ்சால் என்ன ஆகும், அது மாட்டிக்க போ மீன் மாதிரி மாட்ட போகிறோம்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா கும்பலக்கணத்திற்கு மீன் மீன் அந்த மீன ராசி இருக்கு பாருங்க, காலபுருஷத்துக்கு விரைய ராசி. அது பத்தாம் இடம் வந்து விருச்சிக ராசி இருக்கே, அதுதான் ஊழ்வினை கர்மா. அந்த வீட்டுக்குரிய வேலை என்ன செய்யும், கௌரவமான பிரம்மாண்டமான தொழில். அடுத்தவன் விட்டுட்டு போயிருப்பான், அந்த வேலையை எடுத்து மாட்டிக்கிட்டு இவன் முழிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ ஒரு இன்ஜினியர் இருக்கார், ஒரு வீடுக்காரர் வீடு கட்ட முடியல, பாதியில் நின்று போய் கொத்தனாருக்கோ மேஸ்திரிக்கோ சண்டை வந்து நின்றோம். வேற ஒரு ஆள் போய் அந்த வேலையை எடுத்து செஞ்சால் நம்ம ஒரு லாபத்தை போய் செய்வோம்னு போவான். நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்னு வருவான் வீட்டுக்காரனே. நீங்களும் வாங்கிறீங்க. போய் ஆரம்பித்த உடனே அவன் போலீஸோடு வந்து நிற்பான். நீங்கள் வாங்க, எங்க எங்க நாங்கள் பார்த்த வேலை இன்னும் கணக்கு தீர்க்கலை, இருந்தாலும் இன்னும் எங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும், சும்மாவாவது அடிச்சு விடுவான். நீ கொடுத்துட்டு அந்த வேலையை பாரு அப்படிம்பா. அப்போ இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லி மாட்டிட்டு நாம் சீரழியும். இந்த மாதிரி தான் வரும். அதனால் கும்பலக்கணக்காரர்கள் தொழில் மூலம் ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் கண்டிப்பாக தங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்தே தீருவார்கள். என்ன சாமி போங்க நீங்க, நான் என்னையே செய்கிறது? சித்தர்கள் சொல்லியிருக்கேன், நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ நான் சொன்னனாலும் உங்களுக்கு என்ன கசக்க போதா? விஷம்னா உடனே செத்து போக போகிறோமா? புரியுதுங்களா? உங்களுக்கு இப்படி வரும்னா அப்படி வந்திருந்தா சுதாரிச்சுக்குங்க, சுதாரிச்சுக்குங்கிற அவ்வளோதானே சொல்ல போகிறேன், வேற என்ன சொல்ல போகிறேன்? சரி, வேற ஏதாவது நாங்கள் கரெக்டாக இருக்கணுமா சாமி? சொல்கிறேன் சொல்கிறேன். அப்போ என்ன செய்யலாம்? பித்தூர் பக்தியில் கவனமாக செய்யணும், தொழிலில் கவனமாக இருக்கணும். ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஞானவான்களுக்கு சித்தர்கள், மகான்கள், யோகிகள் இருக்கிற இடத்துல சாதுக்கள் படுத்திருப்பான். அவனுக்கு போய் ஒரு காலையில் எழுச்சி குளிச்சுட்டு உட்காந்துருப்பான். ஒரு சாப்பாடு கொண்டு போய் கொடு, நாலு இட்லி பத்து பேர் இருக்கானா போதும், ஒரு தண்ணி பாக்கெட்டோடு கொண்டு போய் கொடு, சந்தோஷமாக இருப்பேன். டெய்லி கொடுக்கலாமா? என்ன கெட்டு போக போகுது? நல்லா லோ பட்ஜெட்டில் வாங்கு. ஒன்று ஒரு இட்லி அஞ்சு ரூபா, நாலு இட்லி இருபது ரூபா, தண்ணி பாக்கெட் ஒரு பத்து ரூபா, ஒரு ரூபாய் என்னமோ ஒன்று ஒரு கேரி பேக்கில் போடு. அஞ்சு பேர் இருக்கானா வச்சுங்க, சுட சுட இட்லி சட்னி சாம்பார் நாலு இட்லி போதும். போன உடனே அதை நாலு பேர் கொடுத்துட்டு வந்தால். அப்போ கர்மா என்பது எப்படின்னு கேட்டால், செவ்வாய் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி, நீர் ராசி. அப்போ உன் பாவத்தை போக்குவது நீர், கர்மாவை போக்குவது நீர். அப்போ நீர் உள்ள இடத்துல போய் நீ பாவத்தை போக்கலாம். ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது பத்து பேருக்கு உணவை கொடுத்துக்கிட்டு ஆரம்பி போயிடும். வெயில் காலத்தில் தண்ணீர் நீர் மோர் பந்தல் வை, யாராவது கஷ்டத்தை கேட்டால் பிரதாபப்படு. சரி வா ஒரு டீ காபி சாப்பிட்டு போவோம், சரியா நான் இருக்கேன்டா, நீ கவலைப்படாது, அப்படி ஒரு ஆறுதலாக சொல்லு. மகா கீர்த்தி உள்ள இடங்களுக்கு போ. வசிக்கும் இடத்தில் அங்கே அக்கம் பக்கம் உள்ளவனை பாராட்டு. வசிக்கிற இடத்தை பெருமையாக சொல்லு. வீட்டில் இருந்துட்டு வீட்டுக்கு காது இருக்குது, வீட்டுக்கு காது இருக்குது. சில பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டை கட்டி தான் நான் நாசமாக போனேங்க, அந்த வீடு ஏன்டா என்கிட்டே உட்காந்துக்கிட்டு என்னையவே குறை சொல்கிறியா, என்னையே திட்டுறியா, உன்னைய பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கும். அதனால் பாசிட்டிவாக இருக்கணும். வசிப்பும் இறப்பு இடத்தினை ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. பாழா போன அந்த ஊரில் வந்து நான் விளங்காமல் போனேன் சொல்லக்கூடாது. அதனால் வசிக்கும் இடத்தினை சிறப்பாக இருக்கணும். அதை ஒரு நல்ல பேராக சொல்லணும். எப்போவுமே நம்ம வாழ்கிற ஊரை நாலு பேர்கிட்ட பேசும்போது எங்கள் ஊர் இருக்கு பாருங்க, அவ்வளோ சிறப்புங்க சொல்லணும். அதனால் ராஜமுத்திரை அதிகாரம் அப்படி இருக்கும்போது என்னாகும், தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஔஷதமான மருந்துகள் தயாரிப்பாளர்களுக்கு உதவி செய்யணும்.
யாராவது நமக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்கான்னா அவனை வாழ்நாள் முழுவதும் புகழ்ந்துட்டே இருக்கணும். அவனுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது உதவி செய்யணும். அதே போல் தயவாக இருக்க வேண்டும், மானத்தோடு இருக்க வேண்டும். அதுபோல் யாகம் எங்கே நடக்குதோ அங்கே போய் விறகு வாங்கி கொடுக்கணும். யாகத்துக்கு கும்பாபிஷேகத்துக்கு புண்ணிய தீர்த்தம் வாங்கி தரணும். எங்கேயா யாகம் நடக்க போகிறாங்களா, ஐயா நான் கங்கா தீர்த்தம் வச்சுருக்கிறேன் கொண்டாந்து தரேன் கொடுங்க. கோயிலில் யாகம் நடக்குதுன்னா போய் உம்முன்னு உட்காரக்கூடாது. யாகத்துக்கு வேணுங்கிற நெய் அங்கே போய் வரவு கணக்கு பார்க்கக்கூடாது. குச்சி சமைத்து தர்ப்ப புல் இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுக்கணும். அதுபோல் அரசியல் பதவியில் உள்ளவர்களை ஏளனமாக பேசக்கூடாது. தெய்வ வழிபாடை நித்தம் கை கொள்ளணும். சிரார்த்தத்தை விடக்கூடாது. இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய நீர் வழிபாடு, உண்ண உணவு, காக்காய்க்கு உணவு வைத்தல், காக்கை குருவி புறாக்களுக்கெல்லாம் உணவு வைக்கணும். படைபலம், நம்மளை சுற்றியில் யார் நல்லவர்கள் இருக்கார்களோ அவர்களையெல்லாம் சந்திக்கணும். அதே போல் அப்பாவுக்கு நல்ல வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கணும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களை பகைக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டமெல்லாம் வரவே வராது. செய்வீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம்.